Hi guys, welcome to my channel. என்னோடய ஹஸ்பண்டோட நேட்டிவ் பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா வேலூர் தான். அவர் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து பார்த்திங்கன்னா வேலூர் போவோம். மேரேஜ் பண்ணி ஃபஸ்ட் டைம் போயிருந்தேன். நெக்ஸ்ட் டைம் கன்சீவாக இருந்ததுனால போக முடியலை. நெக்ஸ்ட் இயர் வந்து ஃபஸ்ட் கல்யாணம் பண்ண ஃபஸ்ட்டு வருஷம் வந்து பார்த்திங்கன்னா வேண்டிட்டு வந்திருந்தோம். பாப்பா பிறந்திருந்தா வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவை தூக்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு. எங்கள் ஹஸ்பண்டோட அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா இறந்த நாள். அவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ இறந்து 24 வருஷம் ஆகுது. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா வருஷம் வருஷம் போயிருந்தாங்க. மேரேஜ் பண்ணதுக்கு அப்புறமா தான் வந்து பார்த்தீங்கன்னா இதான் நான் போகிறது வந்து செகண்ட் டைம். பாப்பா நான்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேலூர் தான் போயிருந்தோம். பஸ்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இறங்கியாச்சு. கரெக்டாக நாங்கள் இறங்கும் போது வந்து பார்த்திங்கன்னா டைம் வந்து 5 o'clock இறங்கியாச்சு. இதான் வேலூர் பஸ் ஸ்டாண்டு. இறங்கிட்டதுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து பார்த்திங்கன்னா வில்லேஜ் தான் வந்து பார்த்திங்கன்னா வேலூரில் குகையநல்லூருன்ற ஒரு வில்லேஜ் தான் எங்கள் ஊர். அங்கே வந்து பஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 o'clock தான் இருக்கும். வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஹஸ்பண்டோட அவங்க ஃப்ரெண்டு வீட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்தோம். ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா அங்கெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக போயிட்டாங்க. ரொம்ப காடு மாதிரி சமாதி வந்து இருந்ததுனால அவங்க க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் நாங்கள் வந்து கும்பிட்றதுக்காக வந்து பார்த்திங்கன்னா போயிட்டோம். முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணியிருந்தாங்க. அங்கே வந்து ரொம்ப முதல் நாள் வந்து பார்த்திங்கன்னா புயல் காற்று மாதிரி அடித்ததுனால அங்கே யாரும் க்ளீன் பண்ணுறதுக்கு அந்த ஊரில் வந்து போய் பார்த்தாங்க. யாரும் க்ளீன் பண்ணுறதுக்கு வரல. அதனால ஹஸ்பண்டே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு மேலே மட்டும் லைட்டாக க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மாமனாரோட அம்மா அவங்க வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஹஸ்பண்டோட ஆயா. செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காரங்களோட அண்ணா. தேர்டு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காரங்களோட தம்பி சித்தி பையன். இவங்க வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு நாங்கள் கும்பிட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அது எனக்கு படைக்க தெரியல சரியாக. அதனால் வந்து போன வருஷம் பயங்கரமாக திட்டு வாங்கிட்டேன். அதனால் வந்து அவரே எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு நான் சாமி அவங்கள கும்பிட மட்டும்தான் போவேன். சாப்பாடெலாம் வந்து வச்சு படைச்சிட்டு சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டலில் வாங்கிட்டு வந்து தான் வந்து படைச்சோம். நாங்கள் வந்து மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா சண்டேன்றதுனால சாட்டர்டே நைட்லாம் கிளம்பி மார்னிங் தான் வந்து நைட்டு ஃபுல்லாக ட்ராவலுன்றதுனால பாப்பாவை கையிலே வச்சிட்டு இருந்ததுனால எப்போவுமே சமைக்க மாட்டோம். மோஸ்ட்லி கடையில் வாங்கி படைச்சிட்டு வந்துடுவோம். நான் காலையில் தான் போய் இறங்கணும். இறங்கிட்டு ஹோட்டலில் வாங்கி வச்சு படைச்சிட்டு நைட்டில் வந்து பார்த்திங்கன்னா பஸ் ஏறிடுவோம். படைச்சிட்டு அப்புறம் வீடியோ எடுக்க சொல்லியிருந்தோம் அவங்கள. அவங்களுக்கு அவ்வளோ வீடியோ எடுக்க தெரியல. பட் ஓரளவுக்கு தெரிஞ்ச வரைக்கும் எடுத்திருந்தாங்க. பாப்பா நானும் ஹஸ்பண்ட் 3 பேரும் வந்து பார்த்திங்கன்னா கும்பிட்டுட்டு பாப்பா வந்து அவங்க ஆசீர்வாதத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு ஏன்னா இங்கே தான் வந்து வேண்டிட்டு போயிருந்தோம். ஃபஸ்ட் இயர் 1 இயர் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை இல்லாதனால பேபி இருந்தால் கண்டிப்பாக நெக்ஸ்ட் இயர் பாப்பாவோட வரேன்னு சொல்லி வேண்டியிருந்தோம். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா பாப்பா வந்து தூக்கிட்டு வந்திருந்தோம். பாப்பாவெல்லாம் கும்பிட்டுட்டு நானும் ஹஸ்பண்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கும்பிட்டுட்டு நாங்கள் அப்புறம் அந்த இடத்த விட்டு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கிளம்பிட்டோம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சமாதி. உங்களுக்கு தெரியுமான்றது எனக்கு வீடியோஸில் சரியாக தெரியலை. கிளியராக அவங்க வீடியோ எடுக்காதனால வந்து பார்த்திங்கன்னா சரியாக தெரியலை. பாப்பாலாம் வந்து பார்த்திங்கன்னா கும்பிட்டுட்டாங்க.
கிளம்பியாச்சு. இப்போ ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டைம் கிடைக்கல. ஹஸ்பண்டுக்கும் ஒர்க்கும் வந்து பார்த்திங்கன்னா லீவும் கிடையாது மார்க்கெட்டிங்கன்றதுனால. இல்லைன்னா இதெல்லாம் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணிவிட்டு போகலான்னு ஒரு ஐடியாவில் தான் இருந்தோம். பட் லீவ் கிடைக்காதனால வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப காடு மாதிரி வளர்ந்துருக்கு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா. பின்னாடியுமே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் இடம் தான். இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீடு தெரியுதா? இங்கே வந்து பார்த்திங்கன்னா வாழைக்கன்று எல்லாம் வச்சுருந்தாங்க. அங்கே சாமி வந்து பார்த்திங்கன்னா அங்கே புத்து மாதிரி இருக்கிறதுனால எங்கள் வீட்டுக்காரங்களோட அத்தை தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே சாமி மாதிரி கும்பிடுவாங்க. அவங்க சாமி பக்தி ரொம்ப அதிகன்றதுனால வந்து பார்த்திங்கன்னா வீடு ஃபுல்லாகவே சாமி ஃபோட்டோஸ் தான் இருக்கும். இங்கெல்லாம் வந்து சாமி வச்சு தான் படைப்பாங்க. வீடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் வீட்டை வந்து சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள். வீடு ரொம்ப டேமேஜாக இருக்குது. வீடு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அது கட்டி வந்து பார்த்திங்கன்னா 50 இயர்ஸ் ஆகுது. 50 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. உங்களுக்கு நான் உங்கள் வீடு வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட்லேருந்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்போது இதான் வந்து பார்த்திங்கன்னா அதோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா கோவில் தெரியுது இல்லையா, ஏசு கோவில்.
தெரியலையே, இதோ வராரே.
அது வந்து பார்த்திங்கன்னா அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாண்டு. அங்கே ஹஸ்பண்ட் நடந்து வராங்களே, அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீடு கொஞ்சம் முன்னாடியே இருக்குது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊர். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வீட்டை தாண்டி போனதுனால எனக்கு இந்த ஊரை பற்றி அவ்வளோவா தெரியலை. வருவோம், கும்பிடுவோம், நைட்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு கிளம்பிடுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா வயல் தான் ஃபுல்லாக இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஊர் உள்ளெல்லாம் இருக்கு போல இருக்குது, எனக்கு சரியாக தெரியலை. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா வீடு இப்படி தான் இருக்கும். முன்னாடி வந்து 2 தென்னை மரம் இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பலா மரமும் ஒன்று இருக்கும். உள்ள என்ட்ரன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். பட் மழைலாம் வந்துச்சுன்னா கொஞ்சம் கஷ்டம் தான். மழைலாம் வந்தால் இடிஞ்சு விழுந்துடும் வீடு. ஸோ அந்த நிலமையில தான் இருக்குது. காயெலாம் வந்து பார்த்திங்கன்னா பலா மரத்தில் நிறைய காய் வச்சுருக்கோம். பழம் பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். பட் நானாக இன்ன வரைக்கும் சாப்பிட்டு பார்த்தது கிடையாது. என்ட்ரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். 50 இயர்ஸ் 50 வருஷம் இல்லையா வீடு. பாப்பா வந்து ரொம்ப டயர்டானதுனால பாப்பா நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காங்க. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஃபோட்டோஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் வச்சுருக்கோம். மேலெலாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஓரளவுக்கு சுமாராக இருக்கும். அதனால முன்னாடி வந்து உட்காந்துருப்போம். உள்ளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீடு ரொம்ப டேமேஜாக இருக்கனால உள்ளே போனால் கொஞ்சம் இதுவாக இருக்கனால உள்ளே போக மாட்டோம். உள்ளே போனால் கூட போயிட்டு டக்குன்னு நாங்கள் வந்துடுவோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி ஒரு வறண்டா மாதிரி இவங்க வந்து உட்கார்றதுக்கு சாப்பிட்றதுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வறண்டா மாதிரி கட்டியிருக்காங்க போல இருக்குது. அந்த காலத்தில் இது என்ன ஷேப்பில் கட்டியிருக்காங்கன்னு எனக்கு சரியாக தெரியலை. முன்னாடி வறண்டா மாதிரி கட்டியிருக்காங்க. மேலெல்லாம் வந்து வீரல் விட்டு முன்னாடியுமே விழுற மாதிரி தான் இருக்குது. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இதான் வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸு. இந்த பக்கம் ஒரு பெட்ரூம், இந்த பக்கம் ஒரு பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட்டில் பெட்ரூம் இருக்குது. அப்போ அந்த காலத்தில் லைட் இல்லை போல இருக்குது. இவங்களுமே இவங்க ஒரு ஆள் இருக்கிறனால லைட்டு போடலை போல இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் வந்து வெளிச்சம் ஸ்ட்ரெயிட்டாக அடிக்கணுன்றதுக்காக வந்து அது மேலே வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் வச்சு மேலே ஒரு கவர் மாதிரியே லைட்டிங் மாதிரியே இது ஒன்று செட் பண்ணியிருக்காங்க. அது லைட்டு கிடையாது, அது சும்மா வெளி வெளிச்சம் தெரியணுன்றதுக்காக செட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஆப்போசிட் வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே ஆப்போசிட் பெட்ரூம் தான். அந்த காலத்து பெட்டி ஒன்று வச்சுருக்காங்க போல இருக்குது. அவங்களோட திங்ஸ்லாம் கொஞ்சம் இருக்கும். மேலே வந்து பார்த்திங்கன்னா லைட்டு வெளிச்சத்துக்காக வச்சுருக்காங்க. ஜன்னலெலாம் எதுவுமே கிடையாது போல இருக்குது. ஜன்னல் ஒரு சில ரூமில் இருக்குது, இந்த ரூமில் வந்து ஜன்னல் இல்லை. பாருங்கள், அங்கங்கே வீரல் விட்டு போய் தான் இருக்கும் வீடு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே குடிக்கிறதுக்கு தண்ணிலாம் வச்சுருந்து நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வெளியில தான். இங்கே வந்து தான் சமைக்கிற ரூமு. இது ஆப்போசிட்டில் ரூமெல்லாம் இதுக்காகலாம் ஒன்றும் இல்லை, அப்படியே நீட்டாக கட்டி விட்டுருக்காங்க. இது வந்து இருட்டாக இருக்குது, என்னன்னு தெரியலை சரியாக இது எதுக்கு கட்டியிருக்காங்கன்னு. மேலெல்லாம் ரொம்ப டேமேஜாக இருக்குது. ஆல்ரெடி இது வந்து மழையில் விழுந்துருச்சு, கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே ஒட்டிக்கிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் காற்று மழைலாம் ஃபோர்ஸாக அடித்தா கண்டிப்பாக வீடு விழுந்துடும். ஏன்னா அந்த ஸ்டேஜில் தான் இருக்குது வீடு. இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இது வந்து சமைக்கிற இடம். ஜன்னல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா விழுற ஸ்டேஜில் தான் இருக்குது. எல்லாமே வீரல் விட்டு போயிட்டு கல்ல செங்கல்லாம் நல்லா தெரியுது. அந்த காலத்தில் ஒரு வேளை இப்படி தான் கட்டியிருப்பாங்க. இது வந்து ப்ராப்பராக வந்து பார்த்திங்கன்னா மெயின்டைன் பண்ணியிருந்தால் வீடு சூப்பராக இருந்திருக்கும். இது ரொம்ப நாளாக வந்து மெயின்டைன் பண்ணாதனால தான் வீடு அப்படி இருக்க போல இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இதுதான் கிச்சன், சமைக்கிற இடம் போல இருக்குது. இது வந்து புகை மாதிரி இருக்குது சமைக்கிறதுலாம் மேலே. அப்போல்லாம் அடுப்பில் தானே சமைப்பாங்க. அந்த புகைலாம் வந்து மேலே போகிறதுக்காக இங்கே அடுப்பு கீழே வச்சு சமைப்பாங்க போல இருக்குது. அது எனக்கு தெரியலை சரியாக, எங்கள் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, அதனால எனக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் தெரியும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெளியே வந்து வாழை மரம்லாம் வச்சுருந்தாங்க போல இருக்குது. வாழை மரம் கொலைலாம் தள்ளி இருந்துச்சு. படிக்கட்டு வந்து பார்த்திங்கன்னா இது மாடிக்கு போகிறதுக்கு படிக்கட்டு. படிக்கட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் செங்குத்தாக வச்சுருக்காங்க. கொஞ்சம் ஏறுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. கொஞ்சம் ஒரு 10 படின்றதுனால அவ்வளோ ஒன்றும் தெரியலை. வாழை மரம் இப்போ தான் நிறையா வந்து காயெலாம் வந்து கொலை தள்ளியிருக்கு. வீட்டு மேலே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃபுல்லாக வந்து மரம் மாதிரி முளைஞ்சிருக்கு. இதை வந்து வெட்டலான்னு பார்த்தா வெட்டினா அந்த இடம் வந்து அது ஏற்கனவே டேமேஜ் இருக்கனால வெட்டுற ஃபோர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா உடச்சிக்கும் வீடுன்னு சொல்லிட்டு தான் அதை வெட்டாமல் அப்படியே விட்டாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாடி படிப்பு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இதுதான் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டோட வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து உங்களுக்கு பிளேஸ்லாம் வந்து காமிக்கிறதுக்காக ஃபுல்லாக வந்து எடுத்திருந்தேன். மேலேருந்து பார்க்கறதுக்கு நல்லாவே இருந்துச்சு எல்லா வீடுமே வந்து பார்த்திங்கன்னா.
இல்லை, அப்படின்னு
அந்த காலத்து வீடு இங்கே இருக்கிறதுலே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீடு தான்.
ஆ,
அந்த காலத்தில் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மெத்த வீடு கட்டினது எங்கள் ஹஸ்பண்டோட வீடு தான் சொல்லுவாங்க.
நீ கை எடுத்துப்பா.
மெத்த வீட்டுக்காரங்க சொல்லிட்டு தான் கூப்பிடுவாங்களாம்.
பிடிச்சிப்பா.
ஆனால் அப்போ கட்டின வீடு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த ஊர்லேயே ஃபஸ்ட்டு மெத்த வீடு கட்டினது அவங்க தான்.
தூக்கணுமாண்டா? இப்படி இப்படி எடுத்துட்டுமா, இப்படி எடுத்துட்டுமா.
பாப்பா வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டோட பையன்.
கயிறு அப்படியே.
பாப்பா மேலே.